அன்பு முகநூல் நண்பர்களே, அனைவருக்கும் நெஞ்சம் நிறைந்த இனிய காலை வணக்கம். உங்களுக்கு ஒரு பொன்னான நற்செய்தி. ஓய்வு பெற்ற இராணுவ அதிகாரிகளின் கூட்டு முயற்சியில் அரசு அனுமதியுடன் இயங்கும் ஓர் உன்னதமான நிறுவனமே நமது ஏஎஸ்சி அர்சைனிக் கேண்டீன், அதாவது துணை இராணுவ கேண்டீன். இது பொதுமக்களின் பயன்பாட்டுக்காக செயல்படும் நிறுவனம். A to Z வரை அனைத்து பொருட்களும் கிடைக்கும். இதில் எந்தவிதமான கட்டணமுமின்றி 18 வயது நிறைந்த அனைவரும் உறுப்பினராகலாம். இதில் இணைந்த நாள் முதல் 65 மாதங்களுக்கு தொடர்ந்து பொருட்கள் வாங்குபவர்களுக்கு 66வது மாதம் முதல் ஆயுள் வரை ஓய்வூதியம் கிடைக்கும். மேலும் 65 மாதங்கள் பொருள் வாங்கிய நபர்களுக்கு குறைந்தது 15 லட்சம் முதல் அதிகபட்சமாக 1 கோடி ரூபாய் வரை வருமான வாய்ப்பும் கிடைக்கும். இது MLM network marketing கிடையாது. ஆட்களை சேர்த்து விட வேண்டும் என்ற கட்டாய நிபந்தனைகளும் கிடையாது. இத்திட்டத்தில் இணைந்து பயன்பெற நினைப்பவர்கள் மட்டும் 7010653414, அதாவது 7010653414 என்ற வாட்ஸ்அப் எண்ணிற்கு கீழ்கண்ட தகவல்களை கொடுத்து குறைந்தபட்சமாக ரூபாய் 1500 அல்லது 50 பாயிண்ட்டுகளுக்கு பிராண்டட் பொருட்களை வாங்கி நிரந்தர உறுப்பினராக சேர்ந்து கொள்ளலாம். இதில் இணைவதற்கு தேவையான விவரங்கள்: 1 பெயர், 2வது முகவரி, அதாவது ஆதார் அட்டைப்படி, 3வது மொபைல் நம்பர், 4வது மெயில் ஐடி, 5வது நீங்கள் எந்த ஊர் நகரம், 6வது மாவட்டம், 7வது மாநிலம், 8வது உங்கள் ஊரின் பின்கோடு எண். மேலே கண்ட விவரங்களை கொடுத்து முன்பதிவு செய்து சீனியாரிட்டியில் முந்திக் கொள்ளுங்கள். தங்கள் அன்புள்ள ஜே ராமர், கஸ்டம்ஸ் அதிகாரி ஓய்வு, திருநெல்வேலி. Cell number 7010653414. Cell number 7010653414. நீங்கள் இணையும் பொழுது உங்களுக்கு என்னென்ன சிறப்பு பரிசுகள் கிடைக்கும் என்பதை கீழ்கண்ட படத்தின் மூலமாக தெரிந்து கொள்ளலாம். அதாவது இந்த 65 மாதங்களில் 65 மாதம் வரை வெயிட் பண்ண வேண்டிய அவசியமில்லை. இருந்தாலும் நீங்கள் ஆள் சேர்க்க வேண்டாம் என்ற காரணம் சொல்லப்பட்டிருக்கிறது. சேர்க்க நினைப்பவர்கள் ஆட்களை சேர்த்து அவர்களையும் பயனடைய செய்யலாம். அப்பொழுது நீங்கள் ஒரு டீம் எடுத்தால் உங்களுக்கு 65 மாதம் வரை காத்திருக்க வேண்டிய அவசியமில்லை. ஒரு 25 மாதம் முதல் ஒரு 35 மாதத்துக்குள் நீங்கள் 1 கோடி ரூபாய் வருமானம், 1 கோடி ரூபாய் பென்ஷன் தொகையை உடனடியாக பெற வாய்ப்பிருக்கிறது. அப்படி முதலில் ரிட்டையர் ஆகக்கூடிய 4 நபர்களுக்கு ஆடி கார்கள் காத்திருக்கிறது. அதே மாதிரி அடுத்த ஒவ்வொரு நிலையிலும் ரேங்க் பிரகாரம் உங்களுக்கு உண்டான பரிசு பொருட்கள் கிடைக்கும். அதனுடைய விவரம் தினமும் இரவு 8 மணிக்கு நடக்கக்கூடிய ஜூம் மீட்டிங்கில் கலந்து கொண்டால் கூடுதல் விவரங்களை தெரிந்து கொள்ளலாம். ஜூம் மீட்டிங் லிங்க் வேண்டிய நபர்கள் 7010653414 என்ற எண்ணை தொடர்பு கொண்டால் உங்களுக்கு வாட்ஸ்அப் மூலம் ஜூம் லிங்க் அனுப்பி வைக்கப்படும். கூடுதல் விவரங்களை நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.